Hello friends, welcome to triple S K Sanju's home. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு கிலோ அளவுள்ள மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஹோட்டல் சாப் ஹோட்டலில் சாப்பிட்ற ஃபீலிங் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது என்னென்னா சிக்கன் கிரேவி செஞ்சோம், அதுதான் இது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மூணு ஸ்பைசஸ் மட்டும் ஆட் பண்ணுங்கள், வேறு எதுவும் ஆட் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் அது பொரிஞ்ச உடனே இது பெரிய வெங்காயம் ஒரு அரை கிலோ இருக்கும், அரை கிலோ அளவுள்ள பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் நல்லா வந்து பொரிஞ்சு வரணும், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும், கிறிஸ்பி அந்த லெவலில் கிறிஸ்பாக இருக்கிற லெவலில் நம்ம வரணும். அதுக்காக வெங்காயத்தை கரையை விட்டுறாதீங்க. வெங்காயம் இந்த இந்த மாதிரி இந்த ஸ்டேஜுக்கு வந்த பின்னாடி கால் கிலோ அளவுள்ள இஞ்சியும் பூண்டும் சேர்ந்து அரைச்சி கால் கிலோ இருக்கும் அந்த அளவுள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை ஆட் பண்ண உடனே தக்காளி போட்டுருங்க. இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் தக்காளி நல்லா வதங்குறதுக்காக நான் பிரியாணிக்கு தேவையான எல்லா உப்பையும் கல் உப்பையும் நான் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நெய் ஆட் பண்ணுறோம். இது வீட்டிலேயே உருக்கிற நெய், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தனி மிளகா பொடி ஆட் பண்ணுறோம். ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க, மைல்டாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும். ரொம்ப ஆட் பண்ணிங்கன்னா பிரியாணி காரமாயிரும். தனி மிளகா பொடி ஆட் பண்ண உடனே மல்லிப்பொடி ஆட் பண்ணுறோம். மல்லிப்பொடி ஆட் பண்ணிவிட்டு பிரியாணி பொடி ஆட் பண்ணுறோம். இது பிரியாணி பொடி எப்படின்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணும் சேர்த்து வீட்டிலேயே அரைச்ச பிரியாணி பொடி ஆட் பண்ணுறோம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஆட் பண்ணாதீங்க. ஆட் பண்ணிவிட்டு வேக வச்ச மட்டன் ஆட் பண்ணுறோம். நாங்கள் முன்னாடியே மட்டன் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். ஏன்னா அப்போ தான் மட்டன் சாஃப்டாக இருக்கும். வேக வச்சு மட்டன் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணோடனே புதினா ஆட் பண்ணுறோம். புதினா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி நீங்கள் நிறைய ஆட் பண்ணிக்கலாம். புதினா நிறைய ஆட் பண்ணிங்கன்னா அந்த புதினாவோட வாசம் தான் அதிகமாக இருக்கும். அதனால் புதினா பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா பச்சை மிளகா நாங்கள் ஃபஸ்ட்டே ஏன் ஆட் பண்ணலைன்னா பச்சை மிளகாவோட காரம் அப்படியே இறங்கிரும், இப்போ பிரியாணியும் காரம் ஆயிரும். அதனால் பச்சை மிளகா இந்த ஸ்டேஜில் நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் கொத்தமல்லி ஆட் பண்ணுற பாருங்க. கொத்தமல்லி ஆட் பண்ண உடனே நல்லா கிளறி விட்டுட்டு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் அரை லிட்டரு தயிர் ஆட் பண்ணியிருப்போம். அரை லிட்டரு தயிரில் கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுட்டு நாங்கள் ஆட் பண்ணோம். தயிரை ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி கிரேவியாக வந்த உடனே இப்போ நம்ம தண்ணி அளந்து ஊற்றணும். ஒன்றுக்கு ஒன்றரை அந்த மாதிரி அந்த ரேஷியோவில் நீங்கள் ஊற்றணும். சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. எனக்கு அஞ்சரை டம்ளர் அரிசி இருந்துச்சு, அதுக்கேற்றாப்புல நாங்கள் ஆட் பண்ணுறோம். இந்த தண்ணியோடையே நீங்கள் மட்டன் வேக வச்ச தண்ணியையும் சேர்த்து ஊற்றிக்கோங்க. மட்டன் வேக வச்ச தண்ணி ஊற்றினா தான் பிரியாணி நல்ல டேஸ்ட்டாக வரும். அதனால் மட்டன் வேக வச்ச தண்ணியையும் தண்ணி ரேஷியோ நீங்கள் அளக்கும் போது அதோடு சேர்த்து ஊற்றிக்கோங்க. இது இது வீட்டு அரிசிலேயே நீங்கள் சா வீட்டில் சாப்பாடுக்கு நார்மலாக யூஸ் பண்ணுறீங்க அந்த அரிசிலையும் நீங்கள் மட்டன் பிரியாணி செய்யலாம். அதில் செஞ்சீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. சீரக சம்பா அரிசிலையோ பாஸ்மதி அரிசிலையோ நீங்கள் மட்டன் பிரியாணி செஞ்சீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தான் ஊற்றணும். அரிசி நம்ம ஊற வைக்கிறதுனால இந்த ரேஷியோவில் நம்ம தண்ணி கலந்துக்கணும். தண்ணி ஊற்றிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, காரம் கம்மியாக இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. தண்ணி கொதிச்சோன்னா தான் அரிசி ஆட் பண்ணணும்.
தண்ணி இந்த மாதிரி கொதித்து வந்த உடனே இப்போ அரிசி ஆட் பண்ணணும். அரிசியை நாங்கள் ஃபஸ்ட்டே ஊற வச்சுருந்தோம். எப்போ ஊற வச்சோன்னா பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது அரிசியை கழுவிட்டு ஊற வச்சுருந்தோம். அதுக்கு முன்னாடி ஊற வச்சாலே போதும். அந்த அந்த இது அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஊற வச்சிங்கனாலே பிரியாணி நல்லா பொல பொலன்னு நல்லா வரும். இந்த மாதிரி அரிசியை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு ஒரு லெமன் புழிஞ்சோம். ரெண்டு கிலோ அளவுக்கு எங்களுக்கு பிரியாணி செஞ்சோம். அதனால் நாங்கள் ஒரு லெமன் புழிஞ்சோம். ஒரு லெமன் புழிஞ்சிட்டு அப்படியே லைட்டாக கிளறி விட்டுடணும். லைட்டாக கிளறி விட்டுட்டு மூடி போட்டு தம் போடணும். தம் எப்படி போடணும்னா கீழே ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பிரியாணி செஞ்ச சட்டியை தூக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி லாஸ்ட்டாக ஈக்குவல் ரேஷ் ஈக்குவல் பண்ணிவிட்டு நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யை ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நெய்யை ஆட் பண்ணிங்கன்னா பிரியாணி நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் வாழை இலை போட்டு தம் போட்டு பாருங்கள், பிரியாணி வேறு லெவலில் இருக்கும். வாழை இலை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து சிம்மில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் பிரியாணி. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி எவ்வளோ பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.